தங்கமயில் உறவுகளுக்கு வணக்கம். உறவுகளே, நம்ம ஏற்கனவே நம்ம தோட்டத்தில் மல்லி பூச்செடி வச்சுருந்தோம். அதில் மல்லாட்டையும் போட்டிருந்தோம் இல்லையா, அதை பிடுங்கிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம ஃபஸ்ட்டு இப்போ தான் அதுக்கு உரம் போட்டு இறக்கி போகிறோம். அதனால வாய்க்கா மஞ்சி போட்டு விட்டாங்க எங்கள் அம்மா கொஞ்சமாக. அதுக்கு நேராக போட சொன்னாங்க. நான் இப்போது அதுக்கு நேராக போட போகிறேன். நீங்கள் அந்த வீடியோ பாருங்கள். இதில் என்ன வருது எல்லாத்தையும் நான் கொஞ்சம் கொஞ்சம் சொல்கிறேன். நீங்கள் முழுசாக இந்த வீடியோவை பாருங்கள். எங்கள் அம்மா அந்த மஞ்சு மேலே உளுந்து விதைக்கிறாங்க. நம்ம உரம் எடுக்கிற இடத்துல ஒரு அரை கிலோ அளவுக்கு விர உளுந்து வாங்கிட்டு வந்தோம். நம்ம வீட்டுக்கு தேவையான உளுந்தை நம்ம அந்த மஞ்சு மேலே விதைச்சி அதையே எடுத்துக்கலாம். அதுவே போதுமானது தான். கொஞ்சம் கோணலாயிடுச்சுமா. நம்ம தனித்தனியாக மஞ்சு கட்டியிருக்கோம். வாய்க்காலில் விட்டோம் அப்படின்னா தண்ணி டக்குன்னு போய் பாயாது, எங்கே பார்த்தாலும் உடச்சிக்கிட்டு போவோம். அதனால நம்ம பைப் செட் பண்ணி அங்கேருந்து எடுத்துகிட்டு போகிறோம். நம்ம வீடியோ எடுக்கும்போது கொஞ்சம் மிஸ்டேக்காக எடுத்துட்டோம், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது உரம் பாருங்கள், நம்ம வேப்பம் புண்ணாக்கெலாம் அதில் போட்டிருக்கோம். அது கொஞ்சம் கட்டி கட்டியாக எடுத்து அதனால் நசுக்கி இதை கலந்துட்ருக்கோம்.
தெய்வம் தானே. ஆமாம், ஊரில் தூங்குறதுங்க. கொட்டாயில் வந்து அழகாக படுத்துக்கூடாது, அந்த வைக்க போட்டு ஓரமாக படுத்துக்கூடாது மரத்தில். இவன் என்ன பண்ணுறாங்க, அடுப்பு நெருப்பில் படுத்துங்கிறாங்க.
இல்லை, அது நல்ல வைக்கல பார்த்தா கனகனம் கனகனம்.
ஆ, அது குட்டி போய் ரெண்டு நாள் படுத்துருந்தது. இந்த அம்மா கூட போக மாட்டேன், அடுப்பு அங்கே படுத்துருந்தது.
என்னதான் பருவம் இருந்தாலும் மரத்தில் வைக்கல
குட்டி வைக்கல போட்டு அந்த பசங்க படுக்கிறதுலாம் அந்த வேலை.
ஓன் வீட்டில் வீட்டுக்கு ஒருத்தன் என்ன பண்ணான்னா, சத்தமாக
ம்
வருஷம் காலத்தில் வந்து வேண்டாம் வேலு காந்தி எல்லாம் தூங்கி பாருனாங்க.
ம் ம்
பசங்க என்ன பண்ணிக்கிட்டு சாக்கு காலில் மாட்டிக்கின்னு மாட்டிக்கின்னு படுத்துன்னு.
ஆ
ஒரு பெரியவர் வந்தார், அவர் பத்து பதினொன்று மணிக்கு வந்துக்கிறாரு.
சரி மாமா.
ஆ, அவர் சொன்னால் அந்த வழியாக படுத்து போனாங்க அப்படின்னு கேட்டார்.
ஆ ஆ ஆ
என்ன கேட்டா, ஏங்க கேட்குற
எங்கள் ஆயாவும் வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறாங்க. அந்த கட்டி கட்டியாக இருக்கிறதெல்லாம் அவங்க உடச்சி கொடுக்குறாங்க காலால்.
நீங்களாம் பெருசு பண்ண ஆளுங்கடா அப்படின்னு சொல்கிறாரு.
ஏன்னா ரோடு வந்து வெளியில் தெரியல, ரோடு தான் தெரியும்.
ம்
ரோட்டு வரல வைக்கல போயிட்டு போகிறவங்க ரோட்டில் கொஞ்சம்
ம்
நெருக்க நெருக்க போடுங்க.
சாப்பிடலாம், சாப்பிட்டுட்டு காலை போட்டு துணி போட்டு மூடி வாரம்
ம்.
ஆ ரோட்டில்
ரோட்டு வரணும். படுத்துவாங்க. நான் நாங்கள் வைக்கல போட்டு போகிறோம்.
ம்
ரோட்டு பத்து ராத்திரி லாரிக்காரன் பஸ்காரன் கை வாங்கிக்காரன் மேலே போயிட்டு நைட்டு போட்டுருக்காங்க கையில் இங்கே போட்டு மூடி.
யார் போவாங்க? மஞ்சள் போட்டு வீட்டுக்காரர் இல்லாதனால.
அந்த பெருமாள் மூஞ்சிலே மாட்டிக்கிட்டாங்க.
நம்ம பைப்பு எட்டலை, அதனால நம்ம மஞ்சள் கொஞ்சம் களைச்சி தண்ணி இந்த பாத்திக்கு வராமல் அந்த பாத்திக்கு மட்டும் போகிற மாதிரி பைப் செட் பண்ணிக்கிறோம்.
மா கிளப்புமா.
இப்போ நம்ம உரம் போட போகிறோங்க.
தண்ணி கலப்பியாச்சு. அதுக்குள்ளே பைப் பிடுங்கிக்கிச்சுங்க. சரியா நான் போடல, இப்போ பாருங்க. தண்ணி இறைக்கும் போது சொருகுனா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனாலும் நான் சொருகிட்டேன்.
நான் சொல்லுவேன்.
இந்த பாத்தி பாஞ்சிடுச்சு. இதுக்கப்புறம் அந்த பைப்பை உருவி விட்டுட்டோம் அப்படின்னா அங்கே பாஞ்சிரும். பசி எடுக்குதுங்க, டைம் ஆயிடுச்சு, போயிட்டு சாப்பிடணும். அதனால நம்ம இதை பிடுங்கி விட்டு போயிடலாம். வர வரைக்கும் பாஞ்சிட்ருக்கோம். நான் எங்கள் வீட்டை தான் கூப்பிட்டாங்கன்னு நினச்சேன். ஆனால் பக்கத்தில் இந்த பெரியப்பா கூப்பிட்டாரு. அங்கே இருக்க பில்லு எடுத்துகிட்டு போக சொன்னாங்க. அதனால அங்கே போய் என்னன்னு கேட்டு வந்துடுறேன். எனக்கு கூழ்னா பிடிக்குங்க.
கூழ் கொஞ்சம் தான் இருந்தது, முக்காட்டி முக்கால் தந்தது.
கூழ் கேட்டேன். இங்கே பாருங்க இவங்க பேசுகிறத.
பாரதியார் என்ன சொல்லிக்கிறாரு?
என்னன்னு?
ஓடி விளையாடு பாப்பா, கஷ்டப்பட்டு வேலை செய்கிற புள்ளைய விட்டுட்டு கூழ் குடிக்கக்கூடாது பாப்பான்னு சொல்லிக்கிறாரா இல்லையா?
ஆமாம்.
அப்புறம் ஏன்?
ஏ கூழ் கத்தை கூட ஆள் காத்து
உறவுகளோடு உரையாட மீண்டும் சந்திப்போம்.
வேலை செய்யற
வீடியோ
பார்த்தவங்க பாருங்க.
பாப்பாவுக்கு சோறே கொடுக்க கூடாதுன்னு என்கிட்ட சொல்லிக்கிறார்.
பார்த்ததற்கு நன்றி.